நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துகிறது கனடிய எல்லை பாதுகாப்பு பிரிவு. அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ள கனடிய மக்கள். சம்பந்தனுக்கு சம்பளத்துடன் கூடிய 3 மாத கால விடுமுறை அளிக்கப்பட்டது. 1 பில்லியன் ரூபாய் இழப்பீட்டை கோரியுள்ள மைத்ரிபால சிறிசேன. QR குறியீட்டுடன் கூடிய புதிய அடையாள அட்டை விரைவில் வழங்க நடவடிக்கை. லண்டன் வீதிகளில் ரத்தம் சொட்ட சொட்ட ஓடிய குதிரைகளால் பரபரப்பு. என்னை தினமும் வசைப்பாடி மகிழ்கிறார் ராகுல் காந்தி என பிரதமர் மோடி பேசியுள்ளார். காதலரை அன்ஃபாலோ செய்தார் நடிகை ஸ்ருதி ஹாசன். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய எல்லை பாதுகாப்பு பிரிவினர் புதிய தொழில்நுட்பம் ஒன்றை அறிமுகம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முக அடையாள தொழில்நுட்பம் அலைபேசிகள் ஊடாக பயன்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு முக அடையாள தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் எல்லை பகுதிகளில் நேரத்தை சேமிக்க முடியும் என எல்லை பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் பயணிகளின் நேரத்தை சேமிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்வதற்காக 25 மில்லியன் டாலர்கள் வரையில் செலவிடப்பட உள்ளது. பயணிகளின் கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படம் பயனர்களின் அலைபேசியில் எடுக்கப்பட்ட செல்ஃபியுடன் ஒப்பீடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்து கனடிய மக்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் தொடர்பில் இவ்வாறு அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. மில்லியன் கணக்கான வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்திற்கு வரவேற்பு வெளியிடப்பட்ட போதிலும் ஒட்டுமொத்த வரவு செலவு திட்டம் குறித்த அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. லெட்ஜர்ஸ் நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இணைய வழியில் எழுமாறான அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. 21% மக்கள் மட்டுமே வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவினை வழங்கியுள்ளனர். அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் அல்பர்டா மக்கள் கூடுதல் அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். சம்பந்தனுக்கு சம்பளத்துடன் கூடிய 3 மாத கால விடுமுறை வழங்க நாடாளுமன்றம் இன்று அனுமதி வழங்கியது. எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியெல்ல இந்த யோசனையை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார். 91 வயதாகும் ஆர். சம்பந்தன் தற்போது சுகம் ஈனமடைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊடகங்கள் ஊடாக வெளியிட்ட கருத்துக்களினால் ஏற்பட்ட அவமதிப்புக்கு இழப்பீடு வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அமைச்சர் மஹிந்த அமரவீரவுக்கு கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
மைத்ரிபால சிறிசேனவுக்கு 1 பில்லியன் ரூபாய் நட்டஈடு அல்லது இழப்பீட்டுத் தொகையை 14 நாட்களுக்குள் வழங்குமாறு அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது காணப்படும் தேசிய அடையாள அட்டையை விட சிறந்த தேசிய அடையாள அட்டை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இதற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டு தற்போதுள்ள தேசிய அடையாள அட்டையில் இருந்த பார் குறியீடு நீக்கப்பட்டு இதற்கு பதிலாக QR குறியீடுடன் கூடிய புதிய அடையாள அட்டை விரைவில் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். நுவரெலியா ஆட்பதிவு திணைக்களத்தின் புதிய மத்திய மாகாண அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள 340 இடங்கள் உள்ளதாகவும், ஆனால் அரசாங்கத்துக்கு நீதி பிரச்சினை காணப்படுவதாகவும், இருப்பினும் மக்களுக்காக நாடு முழுவதும் பல அலுவலகங்கள் திறக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மத்திய லண்டனில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலையில் வெள்ளை கருப்பு நிறத்தில் இரண்டு குதிரைகள் ரத்தம் சொட்ட சொட்ட ஓடும் காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனின் வரலாற்று நிதி மையத்திற்கும் நகரின் பொழுதுபோக்கு மையமான வெஸ்ட் எண்ட் பகுதிக்கும் இடையே ஆல்விச் அருகே தெரு வழியாக குதிரைகள் ஓடிய காட்சிகளை பார்த்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்த தகவல் தெரிந்ததும் விரைந்து வந்த போலீசார் அந்த குதிரைகளை பத்திரமாக மீட்டனர். போலீஸ் படையை சேர்ந்த அந்த குதிரைகள் பகல் நேர பயிற்சியின் போது தப்பித்து வந்ததும் சாலையில் ஓடிய போது வாகனங்கள் மீது மோதி இரத்த காயம் ஏற்பட்டிருக்கலாம் என லண்டன் காவல்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசம் மாநிலம் மொரோனா பகுதியில் நடந்த பாரதிய ஜனதா கட்சி பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, எப்போதெல்லாம் காங்கிரஸ் கட்சியின் இளவரசர் ராகுல் காந்தி என்னை தினமும் வசைப்பாடி மகிழ்ச்சி கொள்கிறார், என்னை திட்டுவதை அவர் ரசிக்கிறார், தினமும் என்னை பற்றி எதையாவது பேசுகிறார், நாட்டின் பிரதமரை பேசுவதற்கு அவர்கள் பயன்படுத்தும் அவதூறு மொழி சரியில்லை என்று வலைதளங்களில் மக்கள் வருத்தப்படுகின்றனர். காங்கிரசின் செயலால் மக்கள் கொதிப்படைந்துள்ளனர். இதற்காக வருத்தமோ கோபப்படவோ வேண்டாம் என்று நான் மக்களை கேட்டுக்கொள்கிறேன். என்னை அவர்கள் அவதூறாக பேசட்டும், அதற்காக கோபப்பட்டு உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என மோடி பேசியுள்ளார். நடிகை ஸ்ருதிஹாசன் சாந்தனு என்ற டாட்டூ ஆர்டிஸ்டை காதலித்து வந்தார். இருவரும் மும்பையில் ஒரே வீட்டில் லிவ் இன் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து வந்தனர். அவ்வப்போது சாந்தனுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வந்தார் நடிகை ஸ்ருதிஹாசன். திருமணம் எப்போது என்ற கேள்வி எழும்போதெல்லாம் பதில் சொல்லாமல் தவிர்த்து வந்தார் ஸ்ருதி. இந்நிலையில் சமூக வலைதள பக்கத்தில் இருந்து திடீரென சாந்தனுவை அன்ஃபாலோ செய்துள்ளார் ஸ்ருதி. மேலும் சாந்தனுவுடன் இருக்கும் தனது பிறந்தநாள் கொண்டாட்டம், தமிழ் புத்தாண்டு என பகிர்ந்த அனைத்து புகைப்படங்களையும் தனது பக்கத்தில் இருந்து நீக்கியுள்ளார். இதனால் இருவருக்குள்ளும் பிரேக்கப்பா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.